ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
சென்னை ரிப்பன் மாளிகையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை பணிக்கு திரும்ப மாட்டோம் என தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கும் தகவலை பார்க்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். மண்டலம் ஐந்து, மண்டலம் ஆறு ஆகியவற்றின் தூய்மை பணியை தனியாருக்கு விடக்கூடிய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் பனிரெண்டாவது நாளாக சென்னை ரிப்பன் மாளிகை அருகே தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கூடாரம் அமைத்து இரவு பகல் என்று பாராமல், வெயில் மழை என்றும் பாராமலும் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பெண்கள் இந்த தொடர் போராட்டத்தில் பங்கேற்றுள்ளார்கள். எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் மீண்டும் பணிக்கு செல்ல மாட்டோம் என்பது அவர்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசு சற்று நேரத்துக்கு முன்பாக உடனடியாக தூய்மை பணியாளர்கள் தொடர் வேலைநிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும். இதனால் இருபது லட்சம் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சுற்றுச்சூழல் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். உடனடியாக இங்கிருந்து தொடர் வேலைநிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என்பது அவர்கள் தமிழக அரசு இருக்கக்கூடிய கோரிக்கையா இருக்குது. இது குறித்து பேசுவதற்காக அந்த அமைப்பின் சேர்ந்த நிர்வாகிகள் நம்ம நேரடியாக கேட்போம். அம்மா வணக்கம்மா. இப்ப நீங்க வந்து உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் சொல்லி தமிழக சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்குது. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட இறுதி கோரிக்கை என்னம்மா?
எங்களை பணிக்கு திரும்புன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுடைய என்யூஎல்எம் ஸ்டாஃபா திரும்ப சொல்லியே, அதுல கூட ராம்கி தான் சொல்றாரு. அவரு வந்து பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்ற மாதிரி அவருடைய ஸ்டேட்டஸ்ல அவர் இருக்காரு. எங்களுடைய இதுல நாங்க இருக்கிறோம். நாங்க வந்து எங்களுடைய முப்பத்தொன்னாம் தேதி எந்த நிலைமையில நாங்க இருந்தோமோ அந்த நில அந்த நிலைமையில பணிக்கு நாங்க திரும்புறதுக்கு தான் நாங்க கோரிக்கோம். எங்க கோரிக்கையை பார்க்க அவர் கோரிக்கையே சொல்றாரே தவிர கடைசி வரைக்கும் எங்களது இதுதான் ராம்கி ராம்கி ராம்கின்ட்டு ராம்கிக்கு துணை போறாரே தவிர மக்களுக்கு துணை வர மாட்டேன்றாரு.
இல்ல, இந்த இதுல வந்து உங்களுக்கு பணி பாதுகாப்பு உள்ளது, நிறைய சலுகைகள் இருக்குது, திருமண உதவித்தொகை இருக்குது, போனஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கல்வி உதவித்தொகை இருக்குது, பல்வேறு உதவித்தொகைகள்லாம் இருக்குது. அதனால உடனடியாக பணிக்கு இணையின்னு சொல்லி அந்த கோரிக்கையில வலியுறுத்துறாங்க.
எந்த கோரிக்கை எந்த சலுகை கொடுத்தாலும் எங்களுக்கு தனியார் மையம் வேணாம். இந்த ராம்கின்ற பேரே எங்களுக்கு வேணாம். என்எல்எம் பணியாளராக நாங்கள் சேவை செய்யறதுக்கு இருக்கிறோமே தவிர ராம்கி கையில உங்களுக்கு ஓட்டை போட்டு ராம்கி கையால நாங்கள் எவனோ ஆந்திராக்காரங்கிட்ட வந்து நாங்கள் கையை நீட்டு சம்பளம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சென்னை மாநகராட்சி ஏண்டா தான் நாங்கள் சம்பளம் வாங்கணும்னு விருப்பப்படுறோம்.
ஓகே ஐயா, நீங்க சொல்லுங்க. உழவு உழைப்பாளர் உரிமை இயக்கம் சார்பாக தான் நீங்க வழக்கு தொடுத்துறீங்க, அதுல பொதுச்செயலாளர் இருக்கீங்க. இப்ப தமிழக அரசோட அந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க? பணிக்கு திரும்பணும்னு சொல்றாங்க, பல்வேறு சலுகைகள் இருக்குங்கிறாங்க.
இது தமிழக அரசுடைய அழைப்பு இல்லை, தமிழக அரசு நியமிச்சிருக்கிற அந்த கான்ட்ராக்ட்காரனுடைய அழைப்பு. அரசு முறையா நாங்க சொல்லியிருக்கிற அந்த கோரிக்கைகள் மீது எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அரசாங்கம் அப்புறம் அறிவிச்சாதான் அது வந்து முறையா இருக்குமே தவிர கான்ட்ராக்ட்கார வந்து அழைக்கிறது, அவர் சொல்ற சலுகை அப்படின்றதெல்லாம் வந்து அதை நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம்.
உடனடியாக நீங்க திரும்பலைன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க, எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
நடவடிக்கை எடுத்தா நாங்கள் சந்திக்க தயார். நாங்கள் வந்து ஜனநாயக ரீதியாக அறவழியில் எங்கள் போராட்டம் நாங்கள் நடத்துகிறோம். சட்ட ரீதியாக இன்னும் சொல்ல போனால் சட்டத்தை மீறினது வந்து மாநகராட்சியும் தமிழக அரசு தான். தமிழக அரசு போட்ட ஜிஓவே அவங்க மீறுவாங்க. ஜிஓ என்ன சொல்லுது? அப்படி நீங்க வந்து தனியார் மையம் அவுட் சோர்சிங் வேணும்னா தொழிற்தாரர் சட்டத்தைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முப்பத்தி மூணு ஒன்னு ஏ படி அரசாங்கத்துக்கு கோர்ட்ல வந்து அனுமதி வாங்கி தான் வந்து நீங்க வந்து கான்ட்ராக்டை விட முடியும். அப்படி நீங்க மீறி விட்டாவே அதே சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா தொழிற்தாரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்னு ஒண்ணுல ஆறு மாசம் சிறை தண்டனை, ஐயாயிரம் ரூபாய் அபராதம் சொல்லி சொல்லுது. அப்போ சட்டத்தை மீறினது யாரு? சாமானிய மக்களுக்கு ஒரு சட்டம், அரசு அதிகாரிகளுக்கு உயர் பதவியாளர்களுக்கு ஒரு சட்டமா? இப்ப அரசாங்கம் போடுற சட்டத்தை இவங்க மீறுவாங்க. இப்ப சட்டத்துக்கு உட்படுங்க. நாங்க இருக்கிற நிலைமை தொடரணுன்றோம். வழக்கு ஒன்ஸ் கோர்ட்டுக்கு போயிட்டா பழைய நிலையை ஏற்கனவே என்ன நிலை இருந்ததோ அந்த நிலையில தான் இந்த வழக்கு இருக்கணும். கோர்ட்டு பாத்துக்கலாம், நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம்.
நிச்சயமாக எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதாக தூய்மை பணியாளர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உயிரே போனாலும் இந்த பகுதியை விட்டு நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்பது அவர்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.